ஹாய்ங்க, நான் பண்ண போகிற டிஷ் வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸாக எல்லாருக்குமே பிடிக்குமா. ஆனால் நம்மளாம் எத்தனை பேர் இதை செய்கிறோம் அப்படின்னா தெரியாது. ஆனால் நம்ம செய்கிற ரெசிபியிலேருந்து தான் அதுவும் உருவாயிருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். என்ன அப்படின்னா ரைஸ் பத்ரி. நிறைய பேர் வந்து ரைஸ் பத்ரி அப்படின்னா அதை செய்கிறது ரொம்ப லேட் ஆகும் அண்ட் பெரிய ப்ராசஸ் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லவே இல்லை. நம்ம யூஸ்வலாக கொலக்கட்டை செய்வோம் இல்லையா, பச்சரிசி மாவு வச்சு, சேம் அதே ப்ராசஸ் தான். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து 1:2 தான். அதாவது ஒரு கப் எடுத்தீங்க அப்படின்னா அரை கப்பு தண்ணி இது மாவு எடுத்துக்கோங்க. 2 கப் தண்ணி ஊற்றிருக்கீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. ஸோ அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறக்காமல் உப்பு சேர்த்திடுங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து திரட்டிக்கோங்க. ரொம்ப சூட்டோடு எடுத்தீங்க அப்படின்னா உங்களால் பிசைய முடியாது. ஸோ அந்த கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து சப்பாத்தி தேய்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சமாக அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். யூஸ்வலாக இதுக்கு வந்து நான்வெஜ் கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வெஜ் கிரேவி என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் கிரேவி இருக்கோ அது எல்லாமே ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த நம்ம சப்பாத்தி எப்படி சாப்பிடுவோம் அதே மாதிரி தான் நல்லா ஃப்ளஃபியாக வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தேய்ச்சிட்டு இது வந்து அந்த ஷேப்புக்காக மட்டும்தான். ஸோ ஏதாவது ஒரு சர்க்கிளான ஒரு இதை எடுத்து நீங்கள் அப்படியே கட் பண்ணிக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இது கட் பண்ணுறது. வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அழகாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நம்ம மற்ற எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். ஸோ நீங்களாம் ரைஸ் பத்திரி சாப்பிட்ருக்கீங்களா? அண்ட் ரைஸ் பத்திரி அப்படின்னா நிறைய பேத்துக்கு தெரியாது, ஈவன் எனக்குமே தெரியாது. ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கெல்லாம் தெரியுமா, ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு. அண்ட் என்ன சைடிஷ் வச்சு சாப்பிடுவீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். நான் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஃபூஃபுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுவுமே நிறைய பேத்துக்கு தெரியாது. ஸோ உண்மையிலே டேஸ்ட்டு அதுவுமே சூப்பராக இருந்தது. ஸோ புது புது ரெசிபிஸை ட்ரை பண்ணி சாப்பிட்றதுல தானே அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். நம்மளுக்கும் சமைக்க தெரியும்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான். இப்போது மீதி இருக்கிறதையும் நம்ம வந்து தேய்ச்சி ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ தோசை தவை நல்லா சூடு பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஆயிலே விடக்கூடாது. நல்லா ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துருங்க. இது சுடுறது வந்து கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். ஏன்னா நம்ம வந்து ஓவராக ஹீட் வச்சிட்டோம் அப்படின்னா கருகி போயிடும். அதில் மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒயிட் கிளாத் வச்சு அப்படியே மேலால் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா புஷ்ஷுன்னு வரும். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக கரண்ட்டு போயிடுச்சு. ஸோ அதனால் வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்களா, அந்த ஒரு சைடு நல்லா சுட்டாச்சு. இப்போ இன்னொரு சைடு எடுத்துகிட்டு ஒரு ஒயிட் கிளாத் வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி எடுத்திங்க அப்படின்னா நல்லா அப்படியே உப்பி வரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எடுத்துடலாம். இது கலர் சேஞ்ச் ஆகாமல் எடுக்கணும். ஸோ அதுதான் மெயினு. பார்த்தீங்களா, நல்லா அப்படியே உப்பி வருது இல்லையா? இதே மாதிரி மீதி இருக்க எல்லா ரைஸ் பத்திரியும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக போட்டாச்சு. இப்போ இதே மாதிரி இன்னொன்று நீங்கள் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம அந்த ஃப்ளேம் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி உப்பெல்லாம் கிடைக்கும். நீங்கள் ஓவராக ஹீட் வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப கருகி போயிடும். அப்புறம் வந்து அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது. நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் இருக்கு இல்லையா, ஸோ காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்திக்கலாம். இல்லாட்டி லைட்டாக ஹீட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம். அது வந்து இன்னுமே ரொம்ப நேரம் வரைக்குமே அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போது ரைஸ் பத்ரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். ரெண்டு தான் போட்டிருக்கீங்க, மீதி என்னாச்சுன்னு கேட்காதீங்க. இப்போ தானே ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றோம். ஸோ அதனால் ரெண்டை மட்டும் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையிலேயே இவ்வளோ நாளாக இந்த டிஷ் எப்படி மிஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இம்மீடியட்டாக செஞ்சனால எங்கள் வீட்டில் இருந்த வெண்டைக்காய் கிரேவி தான் சாப்பிட்டோம். சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ரைஸ் பத்ரி அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.